இன்னைக்கு வந்து கேம்ப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் நம்முடைய கனவு என்னன்ட்டு. நம்முடைய ஒட்டுமொத்த கனவு என்ன? பெத்தவங்களுடைய ஒட்டுமொத்த கனவு என்னவா இருக்கு நமக்கு? சரி, நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும், அவ்வளவுதானே. அதை தாண்டி வேற ஏதாவது நமக்கு நோக்கம் இருக்கா? அவ்வளவுதான். நம்ம குழந்தைங்க தான் நம்முடைய வாழையடி வாழையாக வரக்கூடிய தலைமுறைகள். ஸோ அவர்களுக்காக தான் நம்முடைய வாழ்க்கையை வந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம பட்ட கஷ்டம் அவங்க படக்கூடாது. நாளைக்கு நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும், அவங்க நல்லா வசதி, ஆரோக்கியத்திலையும் சரி, உடல் நலம் மற்றும் பண விஷயம் எல்லாத்துலயுமே அவங்க ரொம்ப உயர்வா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் நம்ம ஓடிட்டு இருக்கோம். இதான் நம்முடைய வாழ்க்கையை நோக்கம். ஸோ அந்த காலத்துல நம்ம குழந்தைகளுக்கு தேவையான அந்த கவனம் எடுக்கிறோமா அப்படின்னு வந்து பார்த்தோம்னா அது கொஞ்சம் சில இடங்கள்ல கேள்விக்குறியா தான் இருக்கும். அதிகபட்சம் நம்முடைய பொருளாதார சிக்கல்ல சிக்கி நம்ம வந்து ஓடிக்கிட்டு இருப்போம். குழந்தைகளுக்கு அதிக கேர் எடுத்துக்க மாட்டோம். இல்லை அப்படின்னா அதிக நோய் அந்த முற்ற சூழல்ல தான் வந்து நம்ம பார்க்கிறோம். ஸோ அதனால உங்களுக்கு எல்லாமே கண்டிப்பா நான் உங்க ஒவ்வொரு பாதங்களையும் தொட்டு வணங்குறேன் முதல்ல. ஏன் அப்படின்னு கேட்டா நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேத்துல இருந்து நீங்க எல்லாமே எனக்கு கால் பண்ணி கிட்டத்தட்ட 20 பேருக்கு மேல டெய்லி கால் பண்ணி எல்லாம் கேட்டுட்டு நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது உங்க குழந்தை மேல உள்ள அதிகப்படியான அன்பை காட்டுது. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ இந்த கேம்ப் வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி பண்ண ரொம்ப நாள் எனக்கு ஆசை இருந்துகிட்டே இருந்துச்சு எங்க நிறுவனத்துக்கு. ஏன்னா நிறுவனம் உங்களுக்கு தெரியும், 11 வருஷமா நம்ம சூர்யா நினைவா இலவச கல்வி கொடுக்குறோம். ரொம்ப விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதனால தெரியும் எனக்கு, சூர்யா நினைவா நம்ம ரொம்ப விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். 11 வருஷமா எல்லா கேம்ப் பண்ணிருக்கோம். ஆனா குழந்தைகளுக்கான ஒரு கேம்ப் பண்ணணும்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. அது நான் அந்த உலகத்துக்கு போட்ட